ஆண்கள் வந்து இவ்வளவு கும்பம் இருந்திருக்க நீ செய்தது ரொம்ப தப்பு எனக்கு பயங்கரமான கோவம் உன்னை அடிக்கடின்னு வந்திருக்கேன் நீ எப்படி இந்த மாதிரி இந்த மாதிரி ஆண்கள் எப்படி வந்து பெண்களை வச்சு நம்ம எப்படி வந்து இருந்திருக்க நீ செய்தது ரொம்ப தப்பு என்ன

எல்லாருக்கும் சொல்றீங்க சோஷியல் அந்த மீடியா அந்த இன்ஸ்டா அதெல்லாம் நிறைய பெண்கள் வந்து பசங்க எல்லாம் வாழும் காலத்துல விழுதுங்க ஆனா நீங்க தயவு செய்து எல்லா ஆண்களுக்கு சொல்றேம்மா உங்க வீட்டு அக்காவா தங்கச்சியா அம்மாவா நினைச்சு அந்த இன்ஸ்டால போறது நிறைய இன்னைக்கு எங்க எவ்வளவு பேர் நான் பாக்குறேன்னு தெரியுமா பெண் குழந்தைங்களை பொத்தி பொத்தி வளர்க்கறோம் அப்படியே கொத்திக்கிட்டு போயிடுறானுங்க ஏன் இந்த வேலை செய்யறாங்க வேண்டாம் உங்க வீட்ல அம்மா அக்கா தங்கச்சின்ற மாதிரி நம்ம சகோதரியா நினைச்சு இருக்கிற எல்லா ஆண்களுக்கும் சொல்றேன் தயசது எல்லா பெண்களும் சொல்ற விழிப்புணர்ச்சோடு இருங்க கொஞ்சம் நாள் அப்படி தட்டிட்டா நம்ம அல்லக்கா தூக்கி போயிடுவாங்க தயவு எல்லா பெண்களுக்கும் நான் சொல்ல வருது நம்மளுக்குள்ள ஒரு பாதுகாப்பு என்ன இப்போ இந்த காலத்துல வயசான கேள்விய கூட விட மாட்டானுங்க அது மாதிரி காலமா ஆயிடுச்சு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் சார் இந்த படம் செம்மையா இருக்கு சூப்பரா வரும் சார்

ஒரு <laughs>